வணக்கம். இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு கனசெவ்வகத்தின் நீளம், அகலம், உயரம் விகிதங்கள் எவ்வளவு? 7:5:2. அதன் கன அளவு 35,840 எனில் அதனுடைய பக்க அளவுகள் என்னென்னு கேட்குறாங்க. நமக்கு கனசெவ்வகத்தினுடைய கன அளவு வந்து formula L into B into H அப்படிங்கிறது ஃபார்முலா. ஸோ கன அளவு நமக்கு 35,840ங்கிறது கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த L into B into H நீளம், அகலம், உயரத்துடைய விகிதம் வந்து 7:5:2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதனுடைய வேல்யூ 35,840. நமக்கு வந்து பக்க அளவுகள்னால் ஈஸ்ட்டில் கொடுத்துரு, அதாவது விகிதத்தில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னால நம்ம வந்து 7x into 5x into 2xன்னு கொடுத்துரும். அந்த அளவு நம்ம கண்டுபிடிக்கணும், 35,840. ஸோ இது வந்து 7 5 35, 35 இன்ட்டு 2 70, 70 எக்ஸ் வந்து மொத்தம் 3 எக்ஸ், எக்ஸ் க்யூப்னு வந்துடும். ஸோ எக்ஸ் 70 எக்ஸ் க்யூப் ஈக்குவல் டு 35,840. ஸோ அப்போ இவ எக்ஸ் க்யூபை மட்டும் இங்கே வச்சிட்டோம்னா 70 அந்த பக்கம் போகும்பொழுது 35,840 டிவைடட் பை 17 வரும். அப்போ எக்ஸினுடைய வேல்யூ 0க்கு 0, ஓர் ஏழு ஏழு, ஐ ஏழு 35, 8 ஓர் ஏழு ஏழு, மீதி 1, 2 ஏழு 14. எக்ஸினுடைய வேல்யூ 512. ஸோ எக்ஸ் க்யூப் வந்து 512 அப்படின்னா எக்ஸினுடைய வேல்யூ 8 இன்ட்டு 8 இன்ட்டு 8, 8 8 64, 64 இன்ட்டு 512. ஸோ நமக்கு இந்த எக்ஸினுடைய வேல்யூவை கொண்டு போயிட்டு அப்படியே இந்த 7x 5x 2xல் கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து பக்க அளவுகள் கிடச்சிரும். அப்போ எவ்வளோ வரும்? 7 இன்ட்டு 8 எக்ஸ். ஸோ 7 இன்ட்டு 8 ஈக்குவல் டு 56. அடுத்து 5 இன்ட்டு 8 ஈக்குவல் டு 40. 2 இன்ட்டு 8 ஈக்குவல் டு 16. ஸோ இப்போ ஆன்சர் 56 40 16. இது எல், இது பி, இது ஹெச். Thank you.